வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சனிப்பெயர்ச்சி பலன் வாக்கிய பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி இது வந்து திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி. இதே திருக்கணித முறைப்படி சனி பகவான் வந்து பயிற்சி ஆனார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒன்பதில். நிறைய பேருக்கு வந்து குழப்பங்களை கொடுத்தது. இது யாராருக்கெல்லாம் குழப்பங்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறவங்களுக்கும், வக்கரகதியில் இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எந்தவித மாற்றத்தையும் கொடுக்கல. ஆனால் இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி வரக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது இந்த மீன ராசியில் நிலையான பலன்களை கொடுக்க போகிறார். இதன் பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். யாரெல்லாம் வந்து தசா புத்தியால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ, அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்கள் சுயஜாதகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குள் உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரத்துக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மகர ராசி அவிட்ட நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஆறு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஆறு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. ஆறு ப்ளஸ் பதினெட்டு இருபத்தி நாலு. ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு பதினாறு வயசுலேருந்து இருபது இருபத்தி நாலு வயசு வரைக்கும் இது அவிட்ட நட்சத்திரம். அதாவது மகர ராசியில் அவிட்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அதாவது சமீப காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு சனிப்பெயர்ச்சி, அதாவது திருக்கணித முறைப்படி சனிப்பெயர்ச்சி ஆகி அது வக்கரகதியில் கும்பத்துக்கு வந்து திரும்பவும் வந்து மீனத்துக்கு வக்கரகதியில் போய் வக்கர நிவர்த்தி ஆனார். முழுமையான பலன்களை கொடுக்கல, அதாவது நிலையா இல்லை அவர் இந்த சனி பகவான். இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி மீனராசியில நிலையான பலன்களை கொடுக்க போகிறார். இதன் பிறகு மீனராசியில வக்கரமாவார். ஆனால் மீனராசியில் தான் இருப்பார். அப்போ மீனராசிக்கு உண்டான பலன்களை தான் கொடுப்பார். இப்போ மூணாம் இடத்துக்கு உண்டான பலன்களை தான் கொடுப்பார். இதுக்கு முன்னாடி மூணா ரெண்டா அப்படிங்கிறது நிறைய குழப்பம் இருந்தது. இப்போ நிலையான பலன்கள் இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒரு சில பேருக்கு எடுத்து ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தசாபுத்தியே இந்த வருஷம் தான் மாறும். அதாவது ஏழரை சனி முடிவுக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருக்கணித முறைப்படி முடிஞ்சிருக்கும். அது முடிஞ்சாலும் தசாபுத்திங்கிறது இந்த வருஷத்துல ஒரு மூணாம் மாசமோ இல்லை ஆறாம் மாசமோ இல்லை எட்டாம் மாசமோ இப்படி தான் மாறும். அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம், அதாவது புத்தி நடத்தக்கூடிய கிரகம் முடிஞ்சாதான் அதனுடைய காரகத்துவம் முடியும். எதில் கஷ்டப்பட்டீங்களோ அதுலேருந்து வெளியே வருவீங்க. அப்போது இந்த வருஷத்துல யாராருக்கெல்லாம் தசாபுத்தி முடியுதோ, அதாவது தசாபுத்தினா புத்தி நடத்தக்கூடிய கிரகம் முடிஞ்சு வேற ஒரு புத்தி கிரகம் மாறும். அப்படிலாம் ஒரு சில பேருக்கு தசையை மாறி இன்னொரு தசை ஆரம்பிக்கும். அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. அப்படி பார்க்கும் பட்சத்துல சனி பகவான் முழுமையான பலன்களை கொடுக்குற அமைப்புல வரார் இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி. வயசு ரீதியா பார்த்தோமானால் பதினாறு வயசுல இருந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும், அதாவது ராகுதசையை நான் எடுத்திருக்கிறேன். படிப்புல ஒரு சில பேருக்கு தடைகளை கொடுத்துருக்கலாம், நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கு. அதாவது படிப்பை விட்டுட்டு வேலைக்கெல்லாம் போயிருக்காங்க. இப்போ அந்த படிப்பை தொடரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இது மாதிரியெல்லாம் நிறைய வந்திருக்கு. இது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திருமணம் கூட ஒரு சில பேருக்கு போயிருக்கும், அது மாதிரி கூட நிறைய நெருக்கடிகளை கொடுத்துருக்கு. இது எல்லாமே மாறும். மனசு சார்ந்த பிரச்சனைகள் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்போதான் ஒரு முடிவுக்கு வருவீங்க எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் வேலைக்காக ட்ரை பண்ணுறவங்க, படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில், அதாவது இருபத்தி நாலு எண்டில் அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் வரும்போது உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கல. அந்த குருவை வந்து ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு, உங்க ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல மறைஞ்சிட்டாரு. அப்படி இல்லைனாக்கா உங்க சுய ஜாதகத்திலே குரு மறைவு ஸ்தானத்துல இருக்கும். வேற லக்கணமா இருந்து அந்த லக்கணத்துக்கு வந்து குரு மறைவு ஸ்தானத்துல இருக்கும். இல்லைன்னா நாலாம் அதிபதி அந்த இடத்துல இருந்திருப்பாரு உங்க சுய ஜாதகத்துல. அது மாதிரி ஏன்னா டைம்ல வந்து நீங்க வேலைக்காக ட்ரை பண்ணியிருந்தா வேலை கிடைச்சிருக்காது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை ட்ரை பண்ணியிருப்பீங்க, அது கிடைச்சிருக்காது. இல்லை இங்கேயே ஒரு படித்த படிப்புக்காக வேலை ட்ரை பண்ணியிருப்பீங்க, கிடைச்சிருக்காது. இன்னொன்று மேல் படிப்புக்காக வெளிநாடு போகணுமோ இல்லை இங்கே மேல் படிப்பு தொடரணுமோ எதுக்கோ நீங்கள் முயற்சி பண்ணீங்க இல்லையா, எல்லாமே வந்து உங்களுக்கு தோல்விகளாக முடிஞ்சிருக்கும். இப்போ இதுக்கு முன்னாடி முயற்சி பண்ணீங்க இல்லையா, இப்போ வேலைக்கு இருந்தாலும் சரி, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி, இப்போ வெற்றி வாய்ப்புகள் கொடுக்கும். உடனே உடனே வேலை கிடைக்கும். வேலையில வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே வேலையில் இருக்கிறீங்க, ஏதாவது உங்களுக்கு வந்து வேலை ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, அதனாக்கா மாறும். இருபத்தி நாலு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும், அதாவது பதினாறு வருடங்கள் குரு தசை. குரு இந்த ராசிக்கு விரையாதிபதி, மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த ராசிக்கு நன்மை செய்யாது இந்த குரு பகவான். இருந்தாலும் நன்மை செய்யாத குரு பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருந்து தசை பண்ணியிருந்தால், வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகமாக வந்து லக்னத்துக்கு பண்ணியிருந்தால், அதாவது தசை பண்ணியிருந்தால் நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே நிறைய அடி மேலே அடி உங்களுக்கு, அதாவது சொல்ல முடியாத கஷ்டங்கள். இது வந்து எம்ப்ளாயி கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு வேலை கிடைச்சிருக்கும், வேற வேலை போயிருப்பீங்க, வேற ஒரு வேலை ரொட்டேஷன் அப்படியே மாறி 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 வந்திருப்பீங்க. வேலையில் நிரந்தரமாக ஒரு வேலையில் இருந்தால் கூட வளர்ச்சி இல்லாமல் இருந்திருக்கும், ப்ரொமோஷன் இல்லாமல் இருந்திருக்கும். ப்ரொமோஷன் கிடைச்சிருந்தாலும் அங்கே வந்து நிறைய போட்டி போகாமல் அது போட்டு கொடுக்கறது, இது மாதிரி சொல்ல முடியாத கஷ்டங்களை ஒரு ஏழு ஏழரை வருஷமாக எட்டு வருஷமாக நீங்கள் அனுபவிச்சிருக்கலாம். இது வேலை ரீதியாக இருக்கக்கூடிய தொந்தரவுகள், அதாவது எவ்வளோலாம் பிரச்சனைகளை அனுபவிச்சிங்களோ அந்த வேலை ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறும். வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம். இப்போதான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள், ஒரு நல்ல ஆஃபர் கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இப்போ கிடைக்கும். வேலைக்கு புது வேலைக்கு, அதாவது ரொம்ப நாளாக கஷ்டப்பட்ட இந்த வேலையில் எனக்கு உயர்வு இல்லை, ப்ரொமோஷன் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு இப்போ நிறைய ட்ரை பண்ணுவீங்க இல்லையா, வெளியே ட்ரை பண்ணுவீங்க இல்லையா, இப்போ வேலை கிடைக்கும். ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்தா ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா தொழில் வந்து இந்த ராசிக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் இந்த தசைக்கு வந்து தொழில் அந்த அளவுக்கு நல்லா கொடுக்காது. ஏன்னா தொழிலை நிறைய கஷ்டத்தை கொடுக்கும். அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா கடன் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். சமீப காலமாகவே உங்களுக்கு கடன் பிரச்சனையில தான் இருந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு, அதுக்கு முன்னாடி கூட பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு தொழிலை அந்த அளவுக்கு கைவிட்டு போயிருக்கும். ஒரு சில பேர் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சில பேர் வந்து கடன் மேலே கடன் வாங்கி எப்படியாவது இந்த தொழிலை ரன் பண்ணோம் அப்படின்னு நினச்சி தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய கஷ்டங்களை இந்த தொழிலில் கொடுத்துருக்கு. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுங்க. ஏன்னாக்கா இந்த தசையில் நீங்கள் தொழில் தான் பண்ணணும் அப்படின்ட்டு உங்களை தூண்டும். ஆனால் தொழில் பண்ணால் அந்த அளவுக்கு நல்லது கிடைக்காது. அது மாதிரி இது வந்து யோக தசை கிடையாது. இந்த ராசிக்கு அவயோகம் செய்யக்கூடிய தசை. வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகரா இந்த குரு பகவான் வந்து தான் ஓரளவுக்கு நீங்கள் தப்பிச்சிருக்கலாம். இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் கஷ்டத்தை நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவானும் பாதிக்கப்பட்டிருந்தால், அதாவது மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் அதுவும் உங்களுக்கு கஷ்டத்தை அதிகமாக கொடுத்துருக்கும். இது வரைக்கும் நிறைய பிரச்சனை மேலே பிரச்சனையில் அனுபவிச்சிருப்பீங்க. இருந்தாலும் இப்போ வந்து ஏழரை சனி விடுதலை ஆகிப்போச்சு. குரு வந்து குரு பார்வை இருக்குது, குரு வந்து நல்லா இருக்கார். இப்போ எல்லாமே நம்ம சொல்லிக்கிட்டா கூட கோச்சார ரீதியாக உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்ட்டு நம்ம எவ்வளோதான் சொல்லிக்கிட்டா கூட தசா புத்தி உங்களுக்கு யோக தசையாக இருக்கணும். யோகம் செய்யக்கூடிய இடத்துலேருந்து தசை நடத்தணும். தொழில் சாணாதிபதி நல்லா இருக்கணும். தொழில் செய்கிறவங்களுக்கு, வேலை செய்கிறவங்களுக்கு வேலை செ வேலை செய்யக்கூடிய இடம்னா நாலாம் இடம் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு சிறப்பு. இல்லைன்ற பட்சத்தில் உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது தடை தாமதங்கள் கொடுத்துனே இருக்கும், வளர்ச்சி இல்லாமல் பண்ணிகிட்டே இருக்கும். அதனால் உங்களுடைய முயற்சிகளில் கவனம் தேவை. நீங்கள் முதலீடு போடுறீங்களா, கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட்டோ அதெல்லாம் வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இப்போ வந்து எல்லாமே விடுதலை ஆகி போச்சு அப்படின்ட்டு முதலீடெல்லாம் வந்து கண்ணாமண்ணான்னு எதால போடாதீங்க. நீங்கள் தெரிஞ்ச தொழிலை பண்ணுங்கள். கண்ணாமண்ணான்னு ஏதாவது ஒரு, அதாவது இந்த ராசிக்கு இந்த தொழில் தான் வரும் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு என்ன தொழில் தெரியுதோ, இந்த ராசிக்கு இந்த தொழில் வரும்னாக்கா அந்த ராசிக்கு அந்த தொழில் தெரிஞ்சால் மட்டும் பண்ணுங்கள். தெரியாத தொழிலை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. தெரியாத நபரை நம்பி காசு கொடுக்கறது வேண்டாம். இது வரைக்கும் மணி லாக் ஆகிருந்தால் இப்போ ம வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீரும், பணம் வரும். முதலீடு ஏதாவது போட்டு ரொம்ப, அதாவது ப்ராப்பர்ட்டி விற்காம இருந்தால் அதெல்லாம் விற்கும். இது மாதிரி பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் தொழில் அப்படிங்கிறது கொஞ்சம் ரன் ஆகுமா அப்படின்னாக்கா கொஞ்சம் ஸ்லோவாக தான் பிக்கப் ஆகும் அந்த குரு தசையில். திருமணத்துக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குறியாக இருந்திருக்கு அந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. இப்போ திருமணம் நடக்கலாம், வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் வந்து பிரிஞ்சு இருந்தால் அதை சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அநேகமாக பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு வந்து டைவர்ஸுக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருப்பீங்களா, இப்போல்லாம் கிடைக்கும். இன்னொன்று சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு. மறுமணத்துக்காக முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா மறுமணம் அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம். ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதாவது திருமணம் சார்ந்து என்னென்னலாம் முயற்சி பண்ணுறீங்களோ வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். குருதசை அதெல்லாம் கொடுத்துரும். குடும்ப வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு தொழிலும் வேலை வாய்ப்பு மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகளை வச்சுட்டே இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பாருங்கள். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல இது மாதிரி வார்த்தைகள் கவனம் தேவை. நாற்பது வயசுலேருந்து ஐம்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசையில் இந்த ராசிக்கு ராசியாதிபதி இல்லைன்னு சொல்லலை.
ராசியாதிபதி இதே லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி இவர் வந்து ராசிக்கு நன்மை செய்வார், ரொம்ப யோகத்தை கொடுப்பார் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் தசைன்னு வரும்போது உங்கள் சுய ஜாதக கர்ம அடிப்படையில் அவர் எங்கே உட்காந்துருக்காரோ அந்த பலன்களை தான் கொடுப்பார். மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் உங்களுக்கு நன்மை செய்யாத அமைப்பில் வந்துடுவார். அப்படியே இருந்தாலும் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ இல்லை சுபகிரக சேர்க்கை சுபகிரக பார்வை எதனா இருந்துச்சுனாக்கா முதல் பத்து வருஷம் நல்லது செஞ்சுட்டு வரும். பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருஷம் இருக்கு இல்லையா, அந்த ஒன்பது வருஷம் அப்படிங்கிறது இந்த ராசிக்கு ஆகாத புத்திகள். அதாவது சனி பகவானுக்கும் பகை கிரக புத்திகள். அதாவது சனி தசையில சுக்கிர புத்திக்கு பிறகு சூரிய புத்தி சந்திர புத்தி எல்லாமே அந்த ஒன்பது வருஷம் இருக்கு இல்லையா, இந்த ஒன்பது வருஷமும் அந்த ஒன் அந்த கிரகங்கள் இந்த ராசிக்கு பகை கிரக புத்திகள், சனி பகவானுக்கு பகை கிரக புத்திகள். அதில் இருந்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். பின்னாடி இருக்கக்கூடிய ஒன்பது வருஷத்துல இருக்கிறீங்க, வேற லக்னமாக வந்து அந்த லக்னத்துக்கு யோகராக அந்த கிரகங்கள் வந்தால் கூட பலன்கள் கம்மி தான். எப்படி பார்த்தாலும் ஏழரை சனியில் ஒரு சிக்கலில் விட்டு போயிருக்கும், கடன் பிரச்சனை, அப்படி இல்லைனாக்கா வேற மாதிரி தொழில் லாக்காக இருக்கும். அதெல்லாம் இதில் எந்திரிச்சு நிற்கிறதுக்கு அந்த தசை முடிஞ்சிடும், அது மாதிரி வந்துடும். அது மாதிரி நிறைய கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதனால் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். எம்ப்ளாய்க்கு சிறப்பு, உடனே உடனே ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை மாற்றங்கள், இப்போ வேலை மாற்றங்கள் உண்டு. இந்த வாக்கிய பஞ்சாங்கம் எப்படி பார்த்தீங்கன்னாக்கா சனியுடைய தலையிடுதல் கிடையாது. இப்போ டோட்டலாகவே உங்களுக்கு சனி விடுதலை அப்படின்னு எடுத்துக்கலாம். சனி தசை மட்டும்தான் இப்போ பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி சனி தசையில் நல்லா இருந்திருப்பீங்க. அதன் பிறகுதான் அந்த சனி தசைங்கிறது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கும். இப்போ ஏழரை சனி விடுதலை ஆகிப்போச்சு டோட்டலாகவே. இதன் பிறகு ஒரு சனி தசை அப்படின்னாக்கா அது நல்லா இருக்கும் உங்களுக்கு. எம்ப்ளாய்க்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் பார்த்து கவனமாக பண்ணணும். அவ்வளோதான் நான் சொல்லலை, பார்த்து கவனமாக பண்ணுங்கள். முதலீடு பார்த்து கவனமாக பண்ணுங்கள். தொழிலில் வந்து கவனத்தை வச்சு பண்ணுங்கள். இந்த குரு பயிற்சியெல்லாம் ஓரளவுக்கு தன்னம்பிக்கை தைரியத்தையும் கொடுக்கும், பண வரவுகளை கொடுக்கும். என்னன்னாக்கா கொடுத்த பணம் வராமல் நிற்குது, மணியெல்லாம் லாக் ஆகிருக்குது இல்லையா, அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சமான ஒரு நன்மையை எதிர்பார்க்கலாம் ஓரளவுக்கு. அதாவது புயல் அடிச்சுட்டு போச்சு, இப்போ ஓரளவுக்கு அந்த கிளைமேட்டெல்லாம் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் வெயில் வந்ததுன்னு வச்சுக்கலாம், எப்படி இருக்கும், ஒரு பிரைட்டாக ஏதோ ஒரு வெளிச்சம் தெரியுது அப்படின்னாக்கா அது மாதிரி ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும் இந்த சனி தசையில் இருக்கிறவங்களுக்கு. குடும்ப வாழ்க்கையில் நிறைய சுப விசேஷங்கள் நடக்கும். வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி நிறைய நல்ல மாற்றங்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். உங்களுக்கு மட்டும்தான் இந்த சனி தசை அப்படிங்கிறது கஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள், வேலை அமையிறது, தொழில் அமையிறது, படிப்பு அந்த இடத்துல இருந்தால் அவங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். திருமணத்துக்காக இருந்தாங்கனாக்கா இப்போ திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த சனி தசையில். நிறைய பேருக்கு வந்து சுப விசேஷம் கூடி வராமல் இருக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு ஒரு சில பேருக்கு வந்து ஏழரை சனியில் பசங்களுக்கு எல்லாருக்கும் திருமணம் பண்ணிடுவாங்க. நிறைய பேர் வாரிசுங்களுக்கு யார் யாரெல்லாம் திருமணத்துக்கு வயசில் இருக்காங்களோ எது எதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிக்கலாம், அதெல்லாம் கொடுத்துருக்கு சனி பகவான். அது இல்லைன்னு சொல்லலை.
அப்படி நடக்கலை அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் சனி அதிகமாக பாதிச்சிருக்கும். அதாவது மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுனாக்கா சுப விசேஷங்கள் அதிகமாக கூடி வராது. இப்போ கூடி வரும். இப்போ சுப விசேஷம் கூடி வரும். வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, இது மாதிரி உங்கள் வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு பலன்களை இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்கலாம். அறுபது வயசுலேருந்து எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் தசையில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆறாம் அதிபதி தசை, ஒன்பது கூடைய தசை, இது அதிகமாக கடனை கொடுத்துருக்கும். நிறைய கடன் மேலே கடன் பட்டிருப்பீங்க. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் உங்களுக்கு அடி மேலே அடி வாங்கியிருக்கும். அதாவது ஏழரை சனி விடுதலை ஆகிற டைமில் தான், அது ஏழரை சனி விடுதலை இல்லை, ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகக்கூடிய டைமில் தான், ஜென்ம சனியில் தான், ஜென்ம சனி விடுதலை ஆகிற டைமில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. வேலை மாற்றம், அதில் அதில் தொழில் பிரச்சனை, அது மாதிரி நிறைய, இல்லைனா கடன் பிரச்சனை, அதில் தான் அடி மேலே அடி விழுந்திருக்கும். இது மாதிரி இருந்துச்சுனாக்கா இப்போ அந்த கடன் பிரச்சனை தீரும். இப்போ பணம் வர வேண்டியதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப வாழ்க்கையில் நல்லாயிருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். குடும்ப சுமை வந்து குறையும். வீட்டில் சுப விசேஷம் நடக்கிறது, வண்டி வாகன சேர்க்கை, இது மாதிரி ப்ராப்பர்ட்டி சேர்க்கை. இன்னொன்று வந்து வீடு கட்டணும்னு நினச்சிருப்பீங்களா, அதெல்லாம் வந்து இப்போ பரவாயில்ல. சொத்து ரீதியாக எதனா கேஸ் இருந்தால், இல்லை தொழில் ரீதியாக எதனா கேஸ் இருந்தால், இல்லை க பணம் கொடுக்கலன்னு ஏதாவது கேஸ் இருந்தால் அந்த கேஸெல்லாம் ரிலீஸ் ஆகும். இப்போ டோட்டலாகவே ஒரு நல்ல அமைப்பு. பாகிஸ்தானத்துக்கு உண்டான பலன்களை இப்போ தான் கொடுப்பார் இந்த சனி பகவான். பாகிஸ்தானம் அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல அமைப்பு தான். கிட்டத்தட்ட நல்ல ஒரு வருமானம், சொத்து வாங்குறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இது மாதிரி ஒரு நல்ல அமைப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுப்பார் இந்த சனி பகவான். அதுலேயும் புதன் தசையில் நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எழுபத்தி ஏழு வயசுலேருந்து எண்பத்தி நாலு வயசு வரைக்கும் கேது தசை. கேது, இந்த கேது பகவான் செவ்வாயோட வீட்டில் இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில், சனியோட வீட்டில் இருந்தால் மட்டும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குமே தவிர மற்றபடி வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டங்களில் யாருக்காவது வந்து உடல்நிலை தொந்தரவுகள், அதாவது மருத்துவ செலவுகள்லாம் கொஞ்சம் இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் அந்த கேது தசையில். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேது அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். திடீர் சொத்து பிரச்சனைகள் தீர்த்து வைக்கும். கேஸ் இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் தீர்த்து வைக்கும் அந்த கேது தசையில் இருக்கிறவங்களுக்கு. இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக இந்த சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி ராசிக்கு மூணாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். நன்றி.